தனுசு ராசிக்காரர்களின் தனுசு ராசி பலன் 2025ஆம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, வியாபாரம், வேலை, நிதி, காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசி பலன் என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் கலவையான பலன்களை தரக்கூடும். சனியின் பெயர்ச்சி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை நல்ல பலனை தருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பலவீனமான பலன்களை தரக்கூடும். குறிப்பாக நெஞ்சு, இதயம் சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனை உள்ளவர்கள் மார்ச் மாதத்திலிருந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி நான்காம் வீட்டில் இருந்து விலகுவதால் பிரச்சினைகள் குறையும். ஆனால் ஏப்ரல் முதல் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பெயர்ச்சி உங்கள் ஏழாவது வீட்டை அடைந்து முதல் வீட்டை பார்த்து பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டுவரும். சனியின் பார்வையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றைச் சரிசெய்ய குரு உதவியாக இருக்கும். இதன் மூலம் இவ்வருடம் சில உடல்நலக் கோளாறுகள் அவ்வப்போது தென்படலாம் என்றாலும் உங்களின் பொறுமையாலும் புரிந்துணர்வாலும் குருவின் அருளாலும் பிரச்சனைகள் விரைவில் நீங்கி நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்தவரை 2025ஆம் ஆண்டு சராசரியை விட ஓரளவு சிறந்த பலனை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆறாம் வீட்டில் குரு பெயர்ச்சிப்பது போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல பலனை தரும். மே மாதம் குரு அனைத்து வகையான மாணவர்களுக்கும் நல்ல பலனை தரும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முந்தைய நேரம் சில சிறப்பு மாணவர்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கும். அதே சமயம் அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல நேரம் இருக்கும். தனுசு ராசி பலன் 2025ஆம் ஆண்டு சனி மற்றும் ராகுவின் பெயர்ச்சியால் நீங்கள் உங்கள் விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கும் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு வணிக கண்ணோட்டத்தில் கலவையான முடிவுகளை தரலாம். ராகு கேதுவின் தாக்கம் மே மாதம் வரை 10ஆம் வீட்டில் இருக்கும். மார்ச் முதல் மீதமுள்ள நேரம் வரை சனியின் தாக்கம் இருக்கும். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் பணியிடத்தின் பார்வையில் மிகவும் நல்லதாக கருதப்படாது. நீங்கள் யாருடன் சந்திப்பை நடத்தப் போகிறீர்கள் அல்லது உங்கள் பணி யாரை சார்ந்திருக்கிறது என்று உங்களால் அதிக ஆதரவை பெற முடியாது. மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து ஆண்டின் பிற்பகுதி வரை குரு உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது உங்கள் வணிகத்தை மேம்படுத்தும். புதனின் பெயர்ச்சியும் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு வணிகம் எளிதாக இருக்காது என்று சொல்லலாம். ஆனால் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நல்ல லாபம் ஈட்ட முடியும். இந்த சாதனைகள் அனைத்தும் சாத்தியம். ஆனால் அவற்றிற்கு கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் நல்ல திட்டங்களில் வேலை செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் பார்வையிலும் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு பெயர்ச்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கும். வேலை தேடும் நபர்களுக்கு இது உதவியாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் அல்லது நேர்காணல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். ஆனால் உங்கள் சாதனைகளில் நீங்கள் முழுமையாக திருப்தி அடையாமல் இருக்கலாம். மே மாதம் வரை ராகுவின் பெயர்ச்சி உங்கள் மனதில் அதிருப்தி உணர்வுகள் இருக்கலாம். மே மாதத்திற்கு பிறகு ராகு மற்றும் குரு இருவரின் பெயர்ச்சி சாதகமாகி வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் வேலையை இன்னும் சிறப்பாகச் செய்ய முடியும். எல்லா வகையான வேலைகளையும் செய்பவர்கள் புதிதாக ஏதாவது பரிசோதனை செய்ய முடியும். நீங்கள் பதவி உயர்வு போன்றவற்றையும் பெற முடியும். மார்ச் மாதம் முதல் சனிப்பெயர்ச்சி மாறுவது மனதில் அதிருப்தியை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு சில சிரமங்களுக்குப் பிறகு உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாகச் செய்ய முடியும். வேலை மாற்றமும் சாத்தியமாகும். அதே நேரத்தில் சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் சாதனைகள் குறித்த திருப்தி உங்களுக்கு இருக்காது. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நிதி விஷயங்களில் சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தை குறிக்கும் குரு ஆறாம் வீட்டில் இருப்பார். ஆறாவது வீட்டில் குரு பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பணவீட்டை பார்ப்பதன் மூலம் செல்வ குவிப்பு விஷயத்தில் குரு கிரகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். செல்வத்தின் அதிபதியான சனி பகவான் மார்ச் மாதம் வரை தனது ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தங்கி உங்கள் நிதி பக்கத்தை பலப்படுத்த விரும்புவார். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் நிலை வலுவிழக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் நிலை வலுவடையும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு லாப வீட்டை பார்த்து நல்ல வருமானத்தை பெற முயற்சிப்பார். சில கிரகங்கள் பலவீனமான பலனையும் தருவதையும் மாறிய பிறகும் சில கிரகங்கள் நல்ல பலனையும் சில கிரகங்கள் பலவீனமான பலனையும் தருவதைக் காண்கிறோம். தனுசு ராசி பலன் 2025 படி கிரகப் பெயர்ச்சி நிதி விஷயங்களில் கலவையான பலன்களை தரும். ஆனால் பணத்தின் குறிகாட்டியான குரு லாபம் அல்லது செல்வத்தின் வீட்டோடு இணைந்திருப்பார். ஆண்டின் முதல் பாதியில் நீங்கள் நன்றாகச் சேமித்த பணத்தை நன்றாக பயன்படுத்த முடியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் முதல் பகுதியைப் பற்றி பேசினால், காதல் உறவுகளுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஏழாவது வீட்டிற்குச் சென்று நல்ல இணக்கத்தை தரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலை ஒட்டுமொத்த சராசரி முடிவுகளை தருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் சுக்கிரனின் நிலை ஆண்டு முழுவதும் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை குறிக்கிறது. இந்த ஆண்டு காதல் உறவுகளுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் ஆண்டின் முதல் பகுதி ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். அதேசமயம் ஆண்டின் இரண்டாம் பாகம் நல்ல பலனை தருவதாக தெரிகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஆண்டின் முதல் பாதியில் காதல் உறவுகளைப் பற்றி ஒருவர் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. உங்கள் காதல் துணைக்கு முழு நேரத்தையும் கொடுக்க வேண்டும். ஆண்டின் இரண்டாம் பாதி நல்ல பலனை தரும். உங்கள் துணையும் புத்திசாலித்தனமாக செயல்படுவார் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல முடிவுகளை அடைய முடியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் இரண்டாம் பாதி மிகவும் நல்ல பலன்களை தரும். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு அதிபதியான குரு உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் திருமணத்திற்கான வழியை திறக்க முடியும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்களில் நல்ல அனுகூலத்தை காணலாம். திருமண உறவுகளைப் பற்றி பேசுகையில் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சிறந்த பலனை தரும். ஆண்டின் முதல் பாதியில் பெரிய துன்பங்கள் எதுவும் இல்லை.
ஆனால் ஒப்பிடுகையில் ஆண்டின் இரண்டாம் பாதியில் உங்கள் திருமண வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க முடியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பொதுவாக குடும்ப விஷயங்களில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். சனி உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி மார்ச் மாதம் வரை நல்ல நிலையில் உள்ளது. எனவே இதற்கிடையில் குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. பிற்காலத்தில் சனியின் நிலை பலவீனமாகலாம். அத்தகைய சூழ்நிலையில் பிந்தைய முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். ஆனால் குருவின் அனுகூலம் கிட்டத்தட்ட முழு மாதத்திற்கும் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. ஆண்டின் தொடக்கத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. தனுசு ராசி பலன் 2025 படி. நாம் குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசினால் இந்த விஷயத்திலும் ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் அதாவது ஜனவரி முதல் மார்ச் வரை சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக மார்ச் மற்றும் மே மாதங்களில் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். பிற்காலத்தில் ராகுவின் பெயர்ச்சி நான்காம் வீட்டை விட்டு விலகும். எனவே சில பிரச்சனைகள் குறையலாம். ஆனால் சனியின் நிலை இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வீட்டு விஷயங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசினால் இந்த ஆண்டு கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். இந்த ஆண்டின் இரண்டாம் பகுதி ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை நான்காம் வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களில் சில தடைகள் அல்லது பிரச்சனைகளை உருவாக்கலாம். இதற்கிடையில் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களை ஒத்திவைப்பது நல்லது. ஆனால் இதுபோன்ற முடிவுகளை எடுப்பது மிகவும் முக்கியம் என்றால் சர்ச்சைக்குரிய மற்றும் சந்தேகத்திற்குரிய ஒப்பந்தங்களை தவிர்க்க வேண்டும். ஏதேனும் மோசடியை நீங்கள் சந்தேகித்தால் அத்தகைய ஒப்பந்தங்களிலிருந்து விலகி இருப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். மே மாதம் முதல் ராகு பெயர்ச்சி நான்காம் வீட்டில் இருந்து விலகி நான்காம் வீட்டிற்கு அதிபதியான குரு நிலை வலுப்பெற்றாலும் சனியின் பெயர்ச்சி நான்காம் வீட்டிற்கு வரும். அத்தகைய சூழ்நிலையில் முடிவுகள் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருந்தாலும் வழக்குகள் ஆபத்து இல்லாத மண்டலத்தில் இருக்காது. இந்த முதல் பாதியை விட ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும். வாகனங்கள் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசினால் ஆண்டின் இரண்டாம் பாதி இந்த விஷயத்திலும் சிறப்பாக இருக்கும்.
எனவே முடிந்தவரை வாகனம் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் இந்த வாகனத்தை வாங்குவது மிகவும் முக்கியம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மட்டுமே வாங்குவது புத்திசாலித்தனமாக இருக்கும். பரிகாரங்கள். உடலின் மேல் பகுதியில் வெள்ளி நகைகளை அணியவும். முடிந்தால் பசுவிற்கு தினமும் பால் மற்றும் சாதம். மற்றபடி ஒவ்வொரு சனிக்கிழமையும் கொடுங்கள். வியாழந்தோறும் கோயிலில் மஞ்சள் பழங்கள் அல்லது மஞ்சள் இனிப்புகளை வழங்குவது மங்களகரமானது.